அதுக்குள்ளே அழுக ஆரம்பிச்சாச்சு, அம்மாவை காணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீடை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி குப்பையாக கிடக்குன்னு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த லூபி தான். எப்படி எல்லாத்தையும் அள்ளி போட்டிருக்கா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மணி நாலு மணி ஆகுது, இன்னும் சாப்பிடக்கூட இல்லை ஒருத்தர். எல்லாரும் உட்காந்து லூபியை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காலையில் வச்ச புளிக்குழம்பு இருக்குது. லூபி கூட விளாண்டுட்டு ஒருத்தர் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சு பல்லாரி நறுக்கி வச்சுருக்கோம். இப்போ முட்டை பொரிச்சிட்டு இப்போது வச்சுருக்க பல்லாரியை அள்ளி போட வேண்டியதுதான். நீங்களாம் யாரும் இப்படி நாலு மணி வரைக்கும் சாப்பிடாம இருக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பல்லாரியை அள்ளி போட்டாச்சு நம்ம. நீங்களாம் இப்படி யாரும் நாலு மணி வரைக்கும் சாப்பிடாம இருக்காதீங்க, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாப்பா கூட விளாண்டுட்டு எல்லாரும் சாப்பாடே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்கள் வீட்டில் என்ன சமையல் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் காலையில் வெண்டை வச்ச வெண்டைக்காய் புளிக்குழம்பு இருக்குது, சோறு இருக்குது. இப்போது நம்ம பல்லாரியை வெட்டி வதக்கிட்டு இருக்கோம். அடுத்து முட்டை ஆம்லேட் போட்டு சாப்பிட போகிறோம். பொரிச்சு சாப்பிட போகிறோம். ஆம்லேட்டில் பொரிச்சு சாப்பிட போகிறோம். இங்கே கேரளாவில் வந்து கிளைமேட் வெறும் ரெயின், மழை. அங்கே உங்கள் ஊரில் என்ன கிளைமேட்டுன்னு சொல்லுங்கள். நாங்கள் போடுற டாம் அண்ட் ஜெரிங்கிற ஷார்ட்ஸ் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மற்றபடி கொஞ்சமாக போட்டுக்கலாம். சின்ன பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு உர பிடிக்காது அப்படின்னு கொஞ்சமாக போட்டுக்காச்சு. நல்லா கிண்டி வதக்கி வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம் உள்ள.
ரெண்டு ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு.
ஆனா டவுசர் சோப்பாட்டு போட்டு அதுக்காக நம்பி அவர் அவர் தூக்கிட்டு படுக்க வச்சுட்டேன்.
ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிண்டிக்குவோம். ஸ்டவ்வை இப்போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இவ்வளோ நேரம் லோவில் இருந்துச்சு. நல்லா கிண்டி
பால் அடிக்காது, பால் அடிக்காது, பால்.
நம்ம ஃபைனல் முட்டை பொரியல் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வேறு என்னெல்லாம் ஆட் பண்ணுவீங்க, நீங்கள் எப்படிலாம் பொரிப்பீங்க என்று சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஃபேமிலியாக எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட போகிறோம். நீங்களாம் எப்படி வீட்டில் சாப்பிடுவீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. நாங்கள் சாப்பிட போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.